தற்போது நாங்கள் குஞ்சன்கல் குளம் என்ற இடத்திலே வந்து நிற்கின்றோம். இது ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்க போகின்றது. குறிப்பாக ஆதிவாசிகள் என்று சொல்லப்படுகின்ற ஐயா, உங்களுடைய பெயரை ஒருக்கா அறிமுகப்படுத்துங்க.
என் பேர் வந்து அம்பலவர்க நல்லதம்பி வேலாயுதம். நான் இந்த கிழக்கு மாகாணத்து பழங்குடி சமூகத்துக்கான தலைவர்.
ஐயா, உங்களுடைய ஆதிக்குடிவாசிகளுடைய வரலாற்றை பற்றி சொல்லுங்களேன்.
சரி, எங்கட வரலாற்றை எடுத்து சொல்கிறதாக இருக்குமா இருந்தால், ஏற்கனவே வந்து இந்த கிழக்கு மாகாணத்தில் வந்து ஒரு ஆதிவாசி சமூகமே இல்லை என்ற ஒரு அடிப்படையில் தான் இருந்தது. ஆனால் எங்கட வரலாறு எண்ணக்குள்ளே வந்து பாருங்க, வந்து ஏற்கனவே வந்து எங்கட ஆட்சியை பண்ட காலத்தில் வந்து நாங்கள் வந்து சேனை வெட்டி பயிர் செய்து நாங்கள் வந்து சாப்பிட்டு தான் எங்களோட ஜீவியங்கள் போய்த்து கொண்டிருந்தது. தேனெடுப்போம், வேட்டைக்கு போவோம். இதுதான் எங்களோட தொழிலாக நாங்கள் வந்து செய்து கொண்டிருந்தது. இடையில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு தடை ஒன்று வரப்பட்டது. வந்து என்னண்டா, இன்றைக்கு வந்து அந்த விளைவு வந்து இன்றைக்கு வந்து எங்களோட சமூகத்தில் வந்து ஒரு சில மாற்றங்களை கொண்டாந்துருக்குது. ஏற்கனவே வந்து அந்த மையங்கன தம்மானன்ற இந்த பகுதியில் வந்து இது வந்து பிரபல்யமாக ஆதிவாசிகள் இந்த இலங்கை நாட்டில் வந்து வாழ்கிறாங்கன்றது வந்து உலக நாட்டுக்கே வந்து தெரியப்பட்ட ஒரு விடயம். அப்போ அந்த இது வந்து இன்றைக்கு வந்து இந்த யுத்தம் முடிஞ்ச தரவாயில் வந்து என்னையாரந்தான் வந்து இந்த கிழக்கு மாகாணத்திலேயும் இந்த பழங்குடி சமூகம் இருந்து தமிழ் பேசுகிற அண்டை சொல்ல போனால் வந்து இது வந்து கரையோர ஆதிவாசிகள் என்ற ஒரு இதில் தான் வந்து எங்களோட சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து என்னண்டா இப்போ வந்து எங்களுக்கான இதுகள் இன்றைக்கு இந்த குளத்தை குஞ்சங்கல் குளம் என்று சொல்லி பேர் இடப்பட்டது வந்து இது வந்து குஞ்சன் என்ற ஒரு ஆள் வந்து இதில் வந்து வேட்டையாடி இருந்த ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இது வந்து பெரிய காட்டு வனாந்திர பகுதி. அப்போ அவர் தான் வந்து அவரால் தான் இந்த குளம் வந்து உருவாக்கப்பட்டது. எப்படி என்றால் அவர் வந்து எஜுகேஷன் இதுகளோட வந்து கொஞ்சம் தொடர்பு உள்ளவர். அந்த வகையில் அவர் சொல்லியிருக்கார் வந்து இந்த குளம் ஒன்று இந்த காட்டு பகுதியில் இருக்குது. அப்போ இந்த குளத்தை கட்டினா இந்த பகுதியில் உள்ள மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குமென்று சொல்லி அந்த ஒரு வகையில் தான் வந்து இந்த குஞ்சங்கல் குளம் கட்டப்பட்டது.
யோசனை
அவற்றை பேர் வந்து குஞ்சன்.
குஞ்சன்.
அதுக்காகத்தான் வந்து இதை வந்து குஞ்சங்கல் குளம் என்ற ஒரு பேரொண்ட சூட்டப்பட்டது.
ம்.
இந்த வரலாறை எடுத்து சொல்கிறதா இருக்குமெண்டா இன்னும் இதில் வந்து கூடிய இதுகள் இருக்குது. எங்கட கலாச்சார சம்பந்தமானது, எங்கட மொழிகள், இதுகளெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு அழிவடைந்த ஒரு நிலையில் போய்த்து கொண்டிருக்குது.
ம். ம்.
ஏனெண்டா இது வந்து இப்போ வந்து அவிடத்தில் அந்த ஸ்கூல் அமைஞ்சிருக்கிற பகுதியை வந்து எங்கட சமூகம் உடைய ஸ்கூல் தான் அவிடத்தில் அமையப்பட்டிருக்கிறது. இந்த இதில் வந்து இப்போ வந்து எங்கட ஒரு சிலர் வந்து நல்லா வந்து படித்து ஒரு பட்டதாரியாகயோ இல்லை ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போன ஒரு ஆளாகையோ இருந்தால் அவர் வந்து யாரண்டியல் கேட்டால் அவர் வந்து சொல்கிற வார்த்தை என்ன, நான் தமிழன் என்று சொல்லி.
ம்.
ஆனால் இதாலும் வந்து எங்கட சமூகமே வந்து அழிவு அடைந்து கொண்டிருக்குது.
ம்.
அப்போ இந்த சமூகத்தை வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து கட்டி எழுப்புகிற ஒரு நிர்பந்தத்தில் வந்து நான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
அதனால தான் வந்து இந்த சமூகத்தை இன்னும் வந்து நாங்கள் கட்டி எழுப்பணும். இந்த சமூகத்துக்கான ஒரு அங்கீகரிக்கப்படணும்.
அங்கே இருக்கு.
இது வந்து உலக நாட்டு எல்லாத்துக்கும் வந்து இது வந்து தெரியணும் என்ற ஒரு இதில் தான் வந்து நாங்கள் இருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
ஏனெண்டா இந்த கிராமம் வந்து மிகவும் ஒரு பின்தங்கிய ஒரு கிராமம். இது வந்து எல்லா இதாலும் யுத்தத்தாலும் பாதிக்கப்பட்டு யுத்தத்தில் இருந்து நாங்கள் வந்து இதுகளில் வந்து சொத்திழந்து, ஆனால் வந்து உயிர் மட்டும் நாங்கள் இழக்கப்படலை. ஏனென்றால் நாங்கள் வணங்குற தெய்வம் அப்படியான தெய்வம், நாங்கள் வந்து வேட தெய்வத்தை தான் நாங்கள் வணங்குறது வந்து.
ம்.
இப்போ வந்து நாங்கள் எல்லா தெய்வத்தையும் நாங்கள் வணங்கி கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த இதில் வந்து எங்களை வந்து பாதுகாத்தது அந்த தெய்வம். ஆனால் வந்து எங்களை இந்த பகுதிக்குள்ளே வந்து யாருமே அழியலை. அப்போ அந்த இதில் வந்து இன்றைக்கு பாருங்கள் வந்து இந்த குளம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த குளத்தில் வந்து மீன்குஞ்சிகள் விடப்பட்டது. அப்போ அந்த மீன்குஞ்சிகளும் வந்து எங்களோட குளத்தில் வந்து பெருத்ததும் இல்லை. அந்த மீனை இன்றைக்கு வந்து எங்களுக்கு கறிக்கு வந்து மீன் பிடிச்சிக்க இல்லாத ஒரு நிலையாக இந்த குளம் இருக்குது.
ம். இருக்கு.
காரணம் என்னண்டா, முன்ன வந்து இதில் வந்து பெருமளவு தண்ணி பிடிக்கிறது இல்லை.
ம்ஹ்ம்.
அந்த மண்ணடுத்த மடுக்கல்ல மட்டும் தான் தண்ணி இருக்கும். அப்போ அதில் நாங்கள் இறங்கினமாக இருந்தால் கடும் ஆழமாக தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அது இப்போ வந்து பரந்த அளவில் இருக்குது தண்ணி, பார்த்தா பெரிய ஆழமான பகுதியாக இருக்குது. அங்கே போய்த்து இறங்கினீங்களா இருந்தால் அரை அடி தண்ணி, ஒரு அடி தண்ணிக்குள்ளே இருக்குது.
ம்ஹ்ம்.
ஏனெண்டா எங்களோட குளம் வந்து மூடப்பட்டது.
ம்ஹ்ம்.
இந்த இதில் வந்து இந்த பழங்குடி இந்த குஞ்சங்குளம் பழங்குடி சமூகம் வந்து மிகவும் ஒரு பின்னடைஞ்ச ஒரு நிலையில் போய்த்து கொண்டிருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து நாங்கள் என்னண்டா நாங்கள் வந்து இப்போ இந்த வரலாறை விட வந்து இந்த கிராமத்துக்காக நான் ஒரு இதொண்ட முன்வைக்க விரும்புகிறேன். நான் வந்து எங்களுக்கு வந்து இதில் இருக்கிற இந்த திடல் பகுதியை வந்து அதை வந்து ஒரு சைட்டுக்கு அப்படியே வந்து ஒரு வண்டு மாதிரி அணைச்சி அதை வந்து ஆழப்படுத்தி இந்த தண்ணியை வந்து எங்களோட ஊர் விழாவுக்கு எடுத்தால் எங்களுக்கு வந்து இங்கால வந்து இந்த தோட்டம் நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். வந்து இப்போ நீங்கள் மற்ற தோட்டம் போடுறோம், அடுத்தது வந்து பயறு நாட்டிருக்கிறோம், பைத்தை நாட்டிருக்கிறோம். அப்போ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து நாங்கள் ஒரு 100 அடி வட்டமட்டில் போட்டுத்தான் நாங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து அந்த இடத்துக்கு கொண்டாடுறோம் நாங்கள்.
எடுக்கிறீங்க,
அப்போ எங்களோட ஊர் விழாவோடைய இந்த தண்ணி ஆழப்படுத்தி அந்த தண்ணி இருக்குமா இருந்தால் அப்போ வந்து நாங்கள் இந்த இதில் வந்து தோட்டங்களை செய்து நல்லொரு நிலைமைக்கு நாங்களும் ஆளாகுவோம்.
முன்னேறலாம்.
அப்போ அந்த வகையில் வந்து எங்களோட மக்களையும் இன்றைக்கு வந்து எத்தனையோ பிள்ளைகள் வந்து ஓஎல்ல பாஸ் பண்ணிட்டு ஏஎலுக்கு போக இயலாத ஒரு நிலையிலையும் இருந்து கொண்டிருக்குதுகள். என்ன காரணம்ண்டா எங்களோட பொருளாதார பிரச்சனை தான் அது. அப்போ நாங்களும் வந்து இந்த இதை வந்து செய்து நாங்களும் வந்து அப்போ எங்களை பிள்ளைகளை வந்து படிப்பிக்கிறதுக்கு ஒரு இகழ்வாக எங்களுக்கு இருக்குமன்றது தான் என்ற இந்த கிராமத்தை பொறுத்த அளவில் வந்து நான் சொல்ல வேண்டிய ஒரு கருத்தாக இருக்குது. ஆம்
நிச்சயமா இதுல வந்து ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஏனென்றால் மிகவுமே பின்தங்கிய கிராமம், போக்குவரத்து வசதிகள் இல்லை என்றதை நாங்கள் நேராக பார்க்கணும்.
ஓம்
அங்கே போக முடியாது, வாகனங்கள் செல்ல முடியாது, ஒரு அப்படியான நிலைமையில் வந்து மற்றது இது ஒரு எல்லை கிராமம் என்று சொல்லலாம் தானே ஐயா? இதெல்லாம் எல்லை கிராமம் என்ன?
எல்லை கிராமம், எல்லை கிராமம்.
அப்ப இந்த கிராமங்கள் வந்து கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. அரசாங்கத்திடமிருந்து பெரிய அளவு சில சில உதவிகளுக்கு பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அது தொடர்ந்தும் அதை பராமரிக்க வேண்டிய தேவைகள் நிறையவே இந்த கிராமத்தில் இருக்கின்றது. ஆகையாலே ஐயா முன்வைக்கின்ற அந்த தேவைகள், இந்த குளம், குறிப்பாக குளம், வளங்கள், இவர்களை பொறுத்தவரையில் வளங்கள், நிலவளம், நீர்வளம் போன்றவைகள், காடு, அதனூடாக என்ன பலனை அவர்கள் பெறலாம், அதுதான் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கொடுக்கின்றது. அது உண்மைதானே ஐயா?
ஆம், உண்மை உண்மை. இப்போ வந்து என்னண்டா வேறொரு சமூகத்தால் வந்து எங்களோட இந்த காடுகள் வந்து அழிவடைஞ்சு போய்த்து கொண்டிருக்கிறது.
ம்
ஏனெண்டா இதுக்கெல்லாம் முழு காரணமாக இருக்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நான் வந்து எந்த எவருக்கும் வந்து நான் பின்னுக்கு வந்து நான் கதைக்கிறவன் இல்லை. நான் வந்து முன்னுக்கு நேருக்கு நேராக தான் நான் கதைப்பேன். நான் வந்து இன்றைக்கு வந்து வனவள திணைக்களம், சரியா, வனவள திணைக்களத்தால் எங்கட பூரிய காணிகள், எங்கட பூரிய காணிகளை வந்து அதுகளுக்கு வந்து கல்லை போட்டு அதை வந்து அவங்களோட ஒரு நிலமாக அவங்க வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க.
மாற்றப்படுகின்றது.
ஆனால் வந்து இதில் வந்து என்ன நடக்குதா இருந்தால், எங்களோட வனாந்திரம் நாங்கள் தொழில் செய்கிற பகுதிகள், நாங்கள் தேனுக்கு போகிற பகுதிகள் எல்லாம், அதிலிருந்து எங்களோட மக்களுக்கு நாங்கள் உணவு தேடி வர இந்த காட்டு பகுதிகள் எல்லாம் வந்து அழிவடைஞ்சு கொண்டிருக்குது. அப்போ வந்து அதை என்ன செய்கிறாங்கண்டா, டோசரை கொண்டை போட்டு பெரும் பெரும் காட்டுகள் எல்லாம் தள்ளி அதில் வந்து வேறு விவசாயங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க பெரிய பெரிய வர்த்தகர்கள்.
அது யார்? அது எந்த இவர்கள் அதை செய்கிறாங்க? தமிழர்களா அல்லது முஸ்லீம்களா?
இது வந்து தமிழரால் நடக்குது, இது வந்து முஸ்லிமால் நடக்குது, சிங்களவரால் நடக்குது. இது இந்த காடு அழிப்பு. வேணுமென்றாலும் நீங்கள் அந்த பகுதியில் வந்து நான் எத்தனையோ அறிக்கையை விட்டேன். நான் வந்து வனவள திணைக்களத்துக்கு வந்து இந்த போதியோட என்ற இந்த பகுதியை வந்து பெரியோரு அகண்ட காடு அது, அந்த காட்டு பகுதி அழிஞ்சு கொண்டு இருக்குது. நீங்கள் வந்து எங்களோட பகுதியை வந்து உங்களோட ஒரு பகுதியாக வந்து பிரகடனப்படுத்திருக்கிறீர்கள்.
ஓ. ம்.
அப்போ இதில் வந்து உங்களோட அந்த காட்டுக்கு, அந்த பெரிய காட்டுக்குரிய மரம் எதுக்குமே இந்த இதுக்குள்ளே இல்லை.
ம்.
சும்மா ஆத்தி மரமும் கும்பள மரமும் மரக்கால மரமும் புண்ணாங்கு மரமும் இதுகள் தான் வந்து அதுக்குள்ளே வந்து நாங்கள் பயிர் செஞ்சு இந்த யுத்தத்தில் கூட நாங்கள் பயிர் செஞ்சிருந்த ஒரு பகுதி அது. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் அதை செய்ய இயலாத யுத்தம் முடிவடைஞ்ச கட்டத்திலேயே வந்து நீங்கள் வந்து கல்லை போட்டுத்தீங்க. அப்போ இந்த காடு அழிகிறதுக்கும் இந்த காட்டை நீங்கள் உற்பத்தி செய்கிறதுக்கும் என்ன இதுக்கு வந்து காரணம் உண்டு, சம்பந்தம் என்ன
சம்பந்தம். ம். ம். ம்.
ரெண்டு கேட்ட இடத்துல அதுக்கு வந்து எந்த விதமான பதிலுமே கிடைக்கல. நாம் வந்து எங்களோட பகுதிக்கான பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், அடுத்தது வந்து பார்லமன்ற உறுப்பினர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நான் கடிதம் அனுப்பியிருக்கிறேன். நான் வந்து இந்த பகுதிக்கான கல்லை விடுவிச்சு எங்களுக்கான நிலத்தை தாங்கன்னு சொல்லி. அடுத்தது வந்து இன்னும் ஒரு இது ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. வந்து இன்றைக்கு வந்து எங்கள் நாங்கள் பயிர் செய்கிற இந்த இருக்கிற இடத்துக்கு மட்டும் தான் வந்து பேமிட்டு தந்திருக்கிறாங்க. மற்ற இடத்துகளுக்கு ஒன்றுக்குமே வந்து ஒப்பமும் இல்லை, உறுதியும் இல்லை.
ம்.
அப்போ அந்த கட்டத்தில் வந்து வேற யாரும் வந்து எங்கட இதை பிடிச்சாலும் நாங்கள் எந்த விதமான ஒரு உரிமையுமே நாங்கள் பாராட்டுறதுக்கு இல்லை.
ஒன்றும் செய்யல. ம். நீங்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த பிரதேசம் இழந்து கொண்டு போறீங்க.
நாங்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த பிரதேசத்துக்கு இன்னும் வரைக்குமே வந்து ஒப்பம் உறுதி எதுக்குமே வந்து எங்களுக்கு வழங்கப்படலை.
உங்களுக்கு.
அப்போ இந்த நிலையாலந்தான் வந்து வனவள திணைக்களம் வந்து அவங்களுக்கான எல்லை கல்லுகளை விட்டு கொண்டு இருக்கிறாங்க, விட்டு அவங்களுக்கான சொந்த இதாக எடுக்கிறாங்க. ஏனெண்டா நாங்கள் தொழிற்செய்கிற காடு, நாங்கள் தேனெடுத்து எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இரணம் தேடி வார காடு வந்து வருஷா வருஷம் வருஷா வருஷம் அது வந்து அழிஞ்சு கொண்டே போய்த்து கொண்டிருக்குது.
அழிக்கப்படு.
அப்போ இதெல்லாம் வந்து எங்களோட இந்த பழங்குடி சமூகத்துக்கான சொத்து.
சொத்து சொத்துக்கள்.
ஆனால் வந்து இந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு வந்து அரசாங்கம்தான் இதுக்கு வந்து முன்வரணும் என்றது தான் நான் வந்து இதுக்கு வந்து கருத்தை சொல்ல முடியும் எனக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக.
இந்த வனாந்திரம் வந்து அழியப்பட்டதாக இருந்தால் அந்த ஒரு சில அந்த வரிகள் வந்து சொல்கிறத வந்து நான் கேட்டிருக்கிறேன். நான் வந்து என்னண்டா காடு இல்லாத ஒரு பகுதியில் வந்து மழை இறங்குறது வந்து குறைவாமண்டு சரி.
தற்போது நாங்கள் பார்க்கின்றோம் வெக்கை நிலை உளவு அதிகரிச்சிருக்குது, மாற்றங்கள், உலக மாற்றங்கள் எல்லாம் உழவு மாறிக்கொண்டிருக்கின்றது.
ஓம்
காரணம் வந்து இந்த இப்படியான தவறான முடிவுகள்.
முடிவுகள். அடுத்தது வந்து அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து கிணத்துல இருந்து நாங்கள் தண்ணி குடிச்சாக்கள் இல்லை வந்து நாங்கள் வந்து ஊத்தண்டி சொல்லுவோம், ஊத்து.
ஓ ஓ
இந்த ஊத்துகளை தோண்டி அந்த இதில் இருந்து தான் நாங்கள் தண்ணி எடுத்து நாங்கள் அந்நேரம் வந்து காட்டில் இருந்து வாழ்ந்து கொண்டு இருந்தோம். இப்போ அந்த ஊத்து இல்லை, அந்த இடம் வந்து இப்போ வந்து வெட்டி பார்த்தாலுமே வந்து தண்ணி இல்லை.
ம் ஊற்றாக இல்லை, காய்ந்து காய்ந்து வறண்டு போன.
அப்போ வறண்டு போகுது. அப்போ என்ன காரணம்?
ம் ம் ம்
மழை இல்லை. அந்த டைமில் வந்து பெரிய வனமாக இருந்துச்சு, அதில் வந்து மழை இறங்கிச்சு, தண்ணி இருந்துச்சு, காடு செழிச்சிச்சு, அதில் வந்து மனிதர்களும் செழிச்சாங்க, காட்டு மிருகமும் நல்லா செழிச்சிச்சு.
ம் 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 ம்
இப்போ வந்து காட்டு மிருகமும் இல்லாத ஒரு நிலையில் இருக்குது.
ம்
ஏனெண்டா காடுகள் அழிஞ்சு கொண்டு இருக்கிறதால மிருகமும் அழிஞ்சு கொண்டு இருக்குது.
ம் நிச்சயமாக. ம்
இது வந்து எங்களோட வரலாற்றிலேயே வந்து மறக்க முடியாத சம்பவங்களாக இது வந்து காணப்படுகிறது.
வந்துட்டுது வந்துட்டுது அந்த மனம்
ஆனால் வந்து இதுக்கான என்ன இதை கட்டுப்படுத்தக்கூடியான அதிகாரிகள் எவராக இருந்தாலும் சரிதான், இந்த காடு அழிகிறத வந்து கட் பண்ணி எங்களுக்கான புதிய காணிகளை வந்து தர வேணும்.
தர வேணும். ம்
பெரிய பெரிய வனாந்திரம் அழிகிறத வந்து தடை செய்யப்படணும்.
நிச்சயமாக நல்ல ஒரு கோரிக்கையை ஐயா வைக்கின்றார். இன்னொரு விடயம் ஐயா, இந்த சிவத்த துணியினுடைய அது எதற்காக
ஓ கேளுங்க. ஓம் இதை வந்து சொல்லுவாங்க வந்து வேடனுக்கு வந்து சுவத்த கச்சியாமண்டி சொல்லி, சரியா?
அப்படியா?
அதே மாதிரி இது வந்து எங்களோட ஒரு அடையாளப்படுத்துறதுக்காகத்தான் இந்த இதை வந்து நாங்கள் துண்டும் போட்டு இருக்கிறோம்.
கோடாலியும் இந்த ஆடையும் உங்களுடைய
இது வந்து எங்களோட அடையாளம். ஓ ஆனால் வந்து இந்த சோட்டு ஒரு இதை நாங்கள் இப்போ நான் அதையும் வந்து முன்வைக்கணும் சொல்லி நினைக்கிறேன். நான் வந்து எங்களோட சமூகங்கள், எந்த சமூகம் வாழ்கிற பகுதியெல்லாம் இதே மாதிரி இருக்குது. அது ஏனோ தெரியல, இந்த பழங்குடி சமூகம் என்றா புறந்தள்ளப்படுகுதா என்றது என்ற ஒரு கேள்வி.
அது இப்போ தமிழர்களுக்கு கூடிய உங்களுடைய வரலாறுகள் தெரியாதாக்கள் இதுக்கு என்னென்னா, உலகம் வந்து வேகமாக ஓடிக்கொண்டு போகின்றது.
ஆம்.
நீங்கள் காட்டு பகுதியில் இருக்கின்றீர்கள், ஆனால் அவர்கள் எங்கேயோ ஓடிக்கொண்டு செல்கின்றது.
ரைட். டவுன் இதில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
காலங்கள் அப்படி நகர்ந்து கொண்டு போகின்றது.
ஆம்.
அதுதான் இப்போ உங்களுடைய நீங்கள் உங்களோட பேசுகின்ற விடயங்கள் வந்து நிச்சயமாக பலருக்கு போய் சேர வேண்டும். உங்களுடைய வரலாறு உங்களை தேடி பல மக்கள் இங்கே வர வேண்டும். இந்த கிராமத்தினுடைய தேவைகளை அவர்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த நேர்காணலை வெளியில் எடுத்து செல்வோம் நாங்கள்.
சரி, நன்றி நன்றி. நான் இன்னும் ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
நான் வந்து இந்த ரோட்டு மதுரங்கனி குளம், குஞ்சங்கல் குளம், அடுத்தது வந்து இதுக்கு அங்கால வந்து கதிரவெளியிலிருந்து கட்டுமுறிவு, கட்டுமுறிவு ஆண்டாங்குளம், இந்த ரோட்டும் வந்து இதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருந்து கொண்டு இருக்குது.
ம் ம் ம்
இதில் வந்து பிரயாணம் செய்கிற மக்கள் வந்து அங்கேயும் வந்து 2 கிராமம் இருக்குது, ஆண்டாங்குளம், கட்டுமுறிவு.
ம்
அதுலேயும் வந்து எங்கட பழங்குடி சமூகம் தான் அதிலேயும் ஆண்டு கொண்டிருக்குது.
ம்
அப்போ அந்த ரோட்டுகளும் வந்து இதே நிலைமையிலாம் இருந்து கொண்டிருக்குது. அப்போ அதால தான் நாம் வந்து சொல்கிறோம், நாம் வந்து ஏன் வந்து இந்த பழங்குடி சமூகம் என்றா என்ன புறந்தள்ளப்படுகுதா, ஏன் அவங்க முன்ன வந்து கால்நடையில் திரிஞ்ச மாதிரியே திரியட்டும் என்றதை வந்து அரசாங்கமோ இல்லை எங்கட இஞ்சத்தைய எங்கட மாவட்டத்துக்குரிய அதிகாரிகளோ இதை வந்து கவனம் எடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் இதைன்னு சொல்லி தான் நான் என்ற ஒரு இதில் இருக்குது.
சீர்திருத்த வேணும். ம் கவனம் எடுக்கவில்லை. ம்
ஆனால் வந்து நாங்களும் உதவுற ஒரு கட்டம் ஒன்று இருக்குது.
ம்
அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கான பதில்களை அவங்க வார நேரம் நாங்கள் கொடுப்போம்ன்றது தான் என்ற ஒரு ஆதங்கம்.
நிச்சயமாக
கட்டாயம் நான் அவங்களுக்குரிய பதிலை கொடுப்பேன்.
நீங்கள் தொடர்ந்து போராடுங்கள், கைவிடக்கூடாது.
சரி,
ஐயா ஒரு கேள்வி என்று முன்வைத்திருக்கின்றார். பழங்குடி மக்கள் கைவிடப்பட்ட மக்களாக இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வியோடு ஐயா உங்களிடத்திலிருந்து நாங்கள் விடவிடுகின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களுடைய கிராமத்தை வந்து பார்த்தோம், சந்தோஷம், மகிழ்ச்சி,
மாம கச்ச ஹொந்தமாய். இது வந்து எங்களோட பழங்குடி பாசையில் வணக்கம் சொல்கிறது.
நன்றி.
நன்றி ஐயா.
இதுபடி உங்களிடமிருந்து இன்றைக்கு கற்றுக்கொண்டு அறிஞ்சு கொண்டு நாங்கள் செல்லுகின்றோம்.
ஓம் ஓம், நன்றி.
நன்றி ஐயா. மீண்டும் நாங்கள் தொடர்ந்தும் பார்ப்போம். இந்த கிராமத்தின் தேவைகள் எத்தனையோ தேவைகளை நாங்கள் அறிந்திருக்கின்றோம்.
ஆம்
தேவைகளை முன்வைத்திருக்கின்றீர்கள். நாங்கள் அந்த தேவைகளோடு நாங்கள் தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். அதே மாதிரி உங்களுடைய அதாவது இசைக்கருவிகளை செய்ய வேண்டிய உங்களுடைய கலைகளை அழிந்து போகாமல் இருக்கக்கூடிய தேவைகள் என்னென்று சொன்னீங்க.
ஓம்.
அந்த தேவைகளும் வெகு விரைவிலே.
சரி, நான் ஒரு லெட்டர்.